நேரம் அமைதியாக அமர்ந்து கேட்டால் நிச்சயமாக அடுத்த பத்து நாளை நம்மை போன்று சிறப்பாக கழிக்கக்கூடிய ஆட்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். தௌபா செய்வதற்கு மூன்று நிபந்தனைகள் இருக்கிறது. முதல்ல தௌபானா நம்ம செஞ்ச பாவத்துக்கு அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுறது. இந்த பாவ மன்னிப்பு தேடுறதுக்கு மூன்று நிபந்தனை. அஹதுஹா ஐ யுக்லிஅ அனில் மஅசியத்தி. முதன்மையான நிபந்தனை என்னவென்று சொன்னால், எந்த பாவத்திற்காக அல்லாட்ட தௌபா செய்கிறோமோ அந்த பாவத்தை முதலில் நாம் விட்டிருக்க வேண்டும். அந்த பாவத்தை என்ன செஞ்சிருக்கணும்? கைவிட்டிருக்கணும். ஒரு பாவத்தை செய்து கொண்டே அந்த பாவத்திலே நிலைத்து இருந்து கொண்டே அந்த பாவத்திற்கான தௌபா செய்யப்பட்டால் அல்லாஹ் அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்வது அல்ல. வசானி ஐயந்தம அலா ஃபிஅலிஹா. இரண்டாவது நிபந்தனை என்னன்னு சொன்னா, தான் செஞ்ச பாவத்தை நினைச்சு மனதளவில் வருத்தப்படணும். மனசுல துளி அளவு வருத்தம் இல்ல, மனசுல கொஞ்சம் கூட கவலை இல்ல, ஆனா அல்லாட்ட கையேந்தி துவா செய்யறோம் சொன்னா, தௌபா செய்யறோம் சொன்னா அந்த தௌபாவை அல்லாஹ் ஏத்துக்கிறது இல்ல. மூணாவது நிபந்தனை ரொம்ப முக்கியமான நிபந்தனை, ஐ யஅஸிம அல்லா யஊத இலைஹா அபதன். அந்த பாவத்தின் பக்கம் இனி எப்போதும் மீளாமல் இருக்க வேண்டும். நைட்டு பூரா உக்காந்து யா அல்லாஹ் நான் அப்படி செஞ்சுட்டேன், யா அல்லாஹ் இப்படி செஞ்சுட்டேன், யா பாவத்தை மன்னிச்சிரு அழுது துவா செஞ்சுட்டு காலையில எப்பவும் வேலை வேலையை ஆரம்பிச்சிடக்கூடாது. அப்படி ஒரு வேலை ஆரம்பிச்சா அந்த தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை, அந்த தௌபாவை அல்லாஹ் ஒப்புக்கொள்வதில்லை. இறுதி இரவு ஒத்தை படகுகளிலே இரவு முழுக்க திக்ருகளை செய்கின்றோம், பகல் முழுக்க உறங்குகின்றோம், எழுந்ததோடு அடுத்த குடும்ப கதையை பேச தொடங்குகின்றோம். ஹராமான காரியங்களை ஈடுபட்டுட்டோம் சொன்னா நம்ம தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுறது இல்லை. மூணு நிபந்தனையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் எவ்வளோ தடவை தௌபா செஞ்சிருப்பாங்க ஒரு நாளைக்கு? ரசூலுல்லாஹ் யாரு? பாவமே அறியாத ஒரு மனிதர். பாவமே செய்யலைனாலும் அல்லாஹ் அவங்களுடைய முன்பின் பாவத்தை மன்னிச்சதா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சொர்க்கத்தின் சாவி அல்லாஹ்வின் தூதரிடத்தில் தான் இருக்கிறது. நாளைக்கு நானும் நீங்களும் அகில உலக மக்களும் அல்லாஹ்வின் தூதரின் பரிந்துரையில் தான் சொர்க்கம் செல்ல தயாராக இருக்கின்றார்கள். இத்தனை பெரும் தனி சிறப்பு அந்தஸ்துகளை பெற்ற அல்லாஹ்வின் தூதர் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தெரியுமா தௌபா செய்கின்றார்கள்? வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக பெருமானார் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இன்னி நிச்சயமாக நான் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபீ யௌமி அக்ஸர மின் சபஈன மர்ரா.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் எழுபதற்கும் மேற்பட்ட தடவைகள் இஸ்திக்பார் செய்கின்றேன். வா தூபு, அல்லாஹ்விடத்திலே நான் பாவ மன்னிப்பு தேடுறேன். ரசூலுல்லாஹ் ஒரு நாளைக்கு எழுபது தடவை பாவ மன்னிப்பு தேடுனாங்கன்னா நம்ம எத்தனை தடவை தேடணும்? எத்தனை தடவை தேடணும்? இன்னொரு ஹதீஸ்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அய்யுஹன்னாஸ் தூபு இலல்லாஹி வஸ்தக்ஃபிரு ஃபஇன்னி அதூபு ஃபீ யௌமி மிஅத்தி மர்ரா. மக்களே, அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க, நிச்சயமாக நான் ஒரு நாளைக்கு நூறு தடவைக்கு மேல பாவ மன்னிப்பு தேடுறேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே. அப்ப பாவ மன்னிப்பு இருக்குது, இஸ்திக்பார் இருக்குது, நம்ம தேடிக்கிட்டே இருக்கணும். நான் இந்த பாவம் செஞ்சுட்டேன், அந்த பாவம் செஞ்சுட்டேன், அதனால நான் அல்லாஹ்ட்ட போய் எப்படி தௌபா செய்ய, அப்படியெல்லாம் நம்ம எதையும் நினைக்க கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்கள் எத்தகைய பாவம் செய்தாலும் அந்த பாவத்திற்கு மன்னிப்பை வழங்க அல்லாஹ் தயாரா இருக்கான். ரமலானுடைய அந்த பத்து நாட்கள்ல நைட்டு தௌபா செய்யறதா, தஹஜ்ஜுல தௌபா செய்யறதா, தராவிக்கு பின்னாடி தௌபா செய்யறதான்னு கேட்டா அதற்கும் நமக்கு இமாம் அவர்கள் ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொல்வார்கள். இன்னல்லாஹ யப்சுது யதைஹி பில்லைலி லியதூப முஸீஉ பின் நஹாரி. அல்லாஹ் தஆலா இரவு முழுக்க கையை நீட்டியே வச்சிருக்கானா. அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்? இரவு முழுக்க கையை நீட்டி வைக்கிறான். எதுக்கு தெரியுமா? பகலில் பாவம் செய்தவர்கள் இரவில் தௌபா செய்யட்டும் என்று. அதற்கடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயப்சுது யதஹு பின் நஹாரி. அல்லாஹ் பகலிலும் கையை நீட்டியே வைத்துக் கொண்டிருக்கின்றான். எதுக்கு தெரியுமா? இரவிலே பாவம் செய்பவர்கள் காலையில் தௌபா செய்யட்டும் என்பதற்காக. அப்போ காலையில இருந்து நைட்டு வரையிலும் அல்லாஹ் அப்படியே கையை வச்சிருக்கான். செஞ்சிருப்பா, நீ செஞ்சுட்டா நான் அதை வாங்கிடுறேன், வாங்கிட்டு உனக்கு என் மன்னிப்பை வழங்கிடுறேன், என் சொர்க்கத்தை வழங்கிடுறேன், என் பொருத்தத்தை வழங்கிடுறேன், எப்படியாவது நீ செஞ்சிருன்னு சொல்லி காலையில இருந்து இரவு வரையிலும் அல்லாஹ் கையை நீட்டியவாறே இருக்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களே. அது மாத்திரமல்ல, சில பேர் நினைக்கிறது நான் பாவம் நிறைய பண்ணிட்டேன், என் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறதே இல்லைன்னு. எந்த பாவம் பண்ணாலும் அல்லாஹ் மன்னிச்சிடறான். எது வரையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிச்சாங்க, மன் தாப கபுல யத்லு அஷம்ஸ மின் மக்ரிபிஹா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு மரணம் தொண்டை குழியை அடைகின்ற வரை நேரம் வரையிலும் அல்லாஹ் அவனுடைய பாவ மன்னிப்பை ஏத்துக்கிட்டே இருக்கிறான். நீங்க எப்ப பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் பாவத்தை ஏற்கின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. அது மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகுந்த சந்தோஷப்படுகின்றான். எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா?
உங்களில் ஒரு மனிதர் நீண்ட நெடிய தூரம் பயணிக்கின்றார். அந்த பயணத்திலே அவர் ஒரு இரவிலே ஒரு காட்டிலே தங்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. அப்படி தங்கும் போது அவருடைய வாகனத்தில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களும் அவருடைய ஆடைகளும் அவருடைய பணங்களும் காணாமல் போய்விடுகிறது. அந்த வாகனத்தை தேடி அங்கும் இங்குமாக அலைகின்றார். இனி அந்த வாகனம் கிடைக்கவே கிடைக்காது என்கின்ற முடிவுக்கு அவர் வருகின்றார். இறுதியாக உணவு இல்லாமல், உடை இல்லாமல், பணம் இல்லாமல் அசதியில் அந்த இரவிலே உறங்கி விடுகின்றார். உறங்கி விட்டதற்கு பிறகு இடையில் கண் விழிக்கின்றார். கண் விழித்தால் அவருடைய வாகனம் அவர் கண் முன்னால் நின்று கொண்டிருக்கிறது. அப்படி கண் முன்னால் நிற்கும் போது அந்த மனிதன் எந்த அளவிற்கு சந்தோஷப்படுவானோ அதே அளவுக்கு அல்லாஹ் சந்தோஷப்படுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சந்தோஷப்படுறான். எப்பங்க நான் சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அப்படி அல்லாஹ் வந்து எந்த நேரத்துல சந்தோஷப்படுறான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு அஷத்து ஃபர்ஹன் பிதௌபதி அப்திஹி ஹீன யதூபு இலைஹி. இந்த மாதிரி அல்லாஹ் எப்ப தெரியுமா சந்தோஷப்படுறான்? தன்னுடைய அடியார்கள் அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடும் போது இத்தகைய ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் படுறான்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, எவ்வளோ அழகா ஒப்பிட்டாங்க. அந்த மனிதன் அந்த வாகனத்தை எவ்வளோ அன்பா கொண்டு போயிருப்பான், என்னென்ன கற்பனையோடு கொண்டு போயிருப்பான், கொண்டு போன வாகனம் தொலைஞ்சு போனப்போ எவ்வளோ கவலைப்பட்டிருப்பான், அது கிடைச்சப்போ எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பான். அப்படியே மனிதனுக்கு இதை ஒப்பிட்டு பாருங்க. மனிதனை அல்லாஹ் எதற்காக படைத்திருப்பான், என்ன நோக்கத்திற்காக படைத்திருப்பான்? அவனுடைய நோக்கம், படைக்கப்பட்ட நோக்கம் மாறப்பட்டு மனிதன் அங்கும் இங்குமாக ஓடி திரிகின்றான். அல்லாஹ் கவலைப்படுறான், மனுஷன் எங்கேயோ போயிட்டானே, தவறுல மூழ்கிட்டானே. இறுதியாக அவன் தௌபா செய்து மீளும் போது அவனுடைய தௌபாவை கொண்டு அல்லாஹ் சந்தோஷப்படுறான்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தௌபா என்பது ஒரு பெரிய தலைப்பு சகோதரர்களே. முடிந்த அளவிற்கு அந்த இரண்டாவது பத்தை தவற விட்டுறாதீங்க. மொத பத்துல நம்ம என்ன அமல் செஞ்சோம் இன்னைக்கு நைட்டு படுத்துக்கிட்டு யோசிச்சு பாருங்க. ரமலான்னு ஒரு மாசம், அடுத்த வருஷம் நம்ம உயிரோடு இருப்போமா, அல்லது இதே உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போமா, அல்லது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையோடு நம்ம இப்போ உட்கார்ந்து இருக்கிற இந்த சூழ்நிலையோடு நாளைக்கு இருப்போமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எத்தனை எத்தனை பாவங்கள் நம்மளாவது ஏதோ தொழுது வச்சு ஒரு அமல்ல இருக்கிறோம். சகோதரர்களே, நம்ம எல்லாரும் ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம், நோன்பு வைக்காதவர்களை குறித்தும் தொழ வராதவர்களை குறித்தும் நம்ம அதிகமாக கவலைப்படணும். அவங்களுக்காக நம்ம துவா செய்யணும். அப்ப அந்த ரெண்டாவது பத்தை தவற விடாதீங்க. இரவும் பகலுமாக தௌபா செய்யுங்க. எப்படி செய்யணும்?
ஒரு பாவத்தை பண்ணியிருக்கோம், ஒரு உதாரணத்துக்கு ஒரு அந்நிய பெண்ணை பார்த்துருக்கோம்னு வச்சுக்குவோம். யா அல்லாஹ், இந்த நேரத்தில் இந்த தெருவில் இப்படி ஒரு பெண்ணை இந்த எண்ணத்தில் நான் பார்த்தேன், அந்த பார்வை தவறானது தான், யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு. யா ரப்பே, இந்த நேரத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை என்னுடைய வியாபாரத்தில் என்னுடைய வேலையில் அளவுக்கு மீறி லாபம் வச்சு ஒரு பொருளை நான் விற்றேன், தவறு தான், யா அல்லாஹ் மன்னிச்சிடு. ரப்பே ரஹ்மானே, இது தவறேனே தெரிஞ்சு தொழுகையை எத்தனையோ வாட்டி வீட்டில் படுத்து கடந்து விட்ட, யா அல்லாஹ் மன்னிச்சிடு என்று நாம் செய்த பாவங்களை ஒன்றொன்றாக நினைத்து நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய நாட்களை சிறப்பான அமல்களில் கழிக்கக்கூடிய நசீபினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தருவதோடு நமது பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு பாவமற்ற மனிதர்களாக இந்த ரமலானுடைய மாதத்திலே மாறக்கூடிய நசீபினை அல்லாஹ் நம் அனைவரின் வாழ்க்கையிலும் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.